போனோம். காய் இல்லைண்ணே. கியா ஹுவா? வேற லெவலில் ட்ரெண்டிங் ஆயிட்ட. ஓ சீரியஸாடா? அப்படியே வச்சு அதை ரன் பண்ணுறியா? தரேன் அந்த சேனலை. வேற லெவலில் ட்ரெண்டிங் ஆயிட்ட நீ. சீரியஸாடா? உண்மையா தரையா அந்த சேனலை? உண்மையா தான் கேட்குறேன். அடே அதில் உங்கள் அது இம்ப்ரெஷன் இருக்குல்ல அந்த சேனல்ற, அது க்ரோ பண்ணுனா எப்படி தெரியுமா வரும்னு தெரியுமா? லட்சக்கணக்கில் யூஸ் போகும். அதில் அப்படி இம்ப்ரெஷன் ஆகிருக்கு அந்த சேனல். வாவ், சூப்பராக இருக்குது இந்த பூ.
இருட்டு வரைக்கும் ஏன்டா வச்சுட்டு? இருட்டு வரைக்கும் ஏன்
இதை பார், கிளியராக இருக்கு பார்.
என்னது?
லைவ்ல
எனக்கு காட்டாது.
பார் பார், கிளியராக.
சொல்றேன்.
ம்
மாலை பொழுது இல்ல.
நல்லா இருக்கேண்ணே.
மங்கள நல்லா
மேலே அடிச்சு பாடுறா. எஸ்டிக்கு மாத்துறா முதல்ல. 1080க்கு மாற்று.
அதுல
மங்கள் அடிக்கிறேன்.
குவாலிட்டி லைவுக்கு மாத்திருமா?
ஓ மாற்றலாம், மாற்று. அதில் மேலே 3 டொட்டில் மாற்று.
மூணு டாக்டர் எங்க மாத்துறது?
இங்கே வா, மாத்தாரு. இப்போ பாரு எத்தனை பேர் போகுதுன்னு பாரு லைவ்ல. 93 அந்த பாரு. இங்கே மாற்று மாற்று. உனக்கு அந்த இது இல்லை.
ஓ மாமா, எனக்கு இல்லை இல்ல, எனக்கு இல்ல இல்ல.
இல்லை, இது கொடு. HDR உள்ள ஃபோனுக்கு மட்டும்தான்டா வரும்.
ஆ ஓமா.
HDR உள்ள ஃபோனுக்கு மட்டும்தான்டா வரும்.
சரி, உங்களை 22 எடுங்க.
நான் இந்த அல்ட்ராவில் நான் காட்டுறேன் பாரு உனக்கு. அல்ட்ராவில் காட்டுறேன் பாரு. அல்ட்ராவில் காட்டுறேன் பாரு. HDR உள்ளதுக்கு மட்டும்தான் அது வரும். அப்படியே குரூப்பில் ஷேர் பண்ணி விட லிங்க்கை. நம்மளோட குரூப்பில் போட்டு அந்த மாதிரி இருக்கு. கண்ணால் இப்போ லைவ் இல்லை போடுற இல்லை சும்மா ஒன்று. நிலா தெரியுதா? நிலா தெரியுது, அந்தா தெரியுது. ஓ my God, தெரியுதா? நிலா தெரியுதா? அம்மாட்ட சரி, நிலா தெரியுதா?
நீ சொன்ன மாதிரி உன்னை கொண்டு போய் நாயக்கு கொண்டு வேலைக்கு
சொன்னேன், நான் தெரியாம சொன்னேன், இவனை கொண்டு போவாங்க.
நாயக்கு போட்டான், வேலை செய்ய விட்டான்.
சொல்றேன், கொண்டு போவாங்க, கொண்டு போவாங்க.
ஏய்
எங்க புள்ளு வழியா இருக்கானுங்களா?
இவனா பராக் ஒபாமா.
ம்
நான் சொல்றேன், கொண்டு போவேன் கொண்டு வேணாம் பாப்பா கிட்ட.
கொண்டு போட நிம்மதியா இருக்க விட மாட்டேன். பிள்ளைகள் குழப்பினா அங்க ஒண்ணும் வரேன்.
என்னது பழுப்பு கிழிப்பு மூணு பேரும்.
How are you, Srilanka? Hi, where are you, bro? I am bro Srilanka North Vavuniya bro. Shakir Mohideen, நீங்கள் எந்த இடம் ஷாக்கிர் மொஹிடீன்? கமெண்ட் பண்ணுங்க. ஷாக்கிர் மொஹிடீன், கிளைமேட் சூப்பராக இருக்கு மலையால.
ஒரு நாலு சாத்தி போட்டு சின்னதா சின்ன நாயாக்கி போகிறாங்க. அங்கே போகிறது இங்கே போகிறது ஜெயிக்கிங் கட்சி.
அதெல்லாம் 10 ஆச்சு பேரு.
குருவி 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 எங்கே இருக்குது?
அது 3 பேர் ஆயிட்டான்.
கண்டுட்டேன் குருவியை.
ஒன்று ரெண்டு பார்த்தா ரெண்டு பாருங்க.
இந்தா இருக்குது குருவி ஒன்று இருக்குது. வால் தெரியுதா? குருவியோட வால் பார்த்தீங்களா? பெரிய வால் ஒன்று தெரியுதா குருவி?
இவனை ரெண்டு பேரையும் ஒரு மாதிரி வச்சாலும் அவன் மிதிக்க மாட்டான்.
யாரு டைமா
அவன் கை மிக்கிறான். ம்
அவன் பெரிய துடி இப்போ
அதை எடுத்து வா, இதை எடுத்து வா, மண்வெட்டி எடுத்து வா, பிக்க ஏன்னா ம்
ஆற்றுல எடுப்பான்.
சித்தியால கொரோடு ஒண்ணு இருக்காது.
ஓ, அது மெக்கானிக் வேலை தான், ஆத்தல் தான் வர்ற.
ஏய் ஏய் வாங்க சொன்னாங்க. ஓ நிப்பாட்டு.
பசிக்குதான் வடை வாங்கி தரட்டுமா?
ஆ
அடுத்த சாப்பாடா
கொடுக்கல வேணாம் உனக்கு.
அங்க ஒண்ணு
இல்ல, ஐஸ்கிரீம் வந்தாங்க.
அவங்க வழியா திருந்தாங்க. அப்ப அவ்வளவு பிள்ளைகள் ஐப்பழம்.
சேட்டு கிட்ட போட்டுறா எப்படியா சரி நீ. அதுவும் சேட்டு போடாது.
எல்லாம் வாடி எல்லாம் வாடினா சார்.
அந்த மழை போயிட்டு
மழையும் போயிடுச்சு.
வேறுபாடுக்கும் தண்ணி இல்லை. இதுக்கு வாடியாது.
காலை சமத்தில் வைக்க
யாருக்கெல்லாம் மல்லிப்பூ பிடிக்கும்? மல்லிப்பூ, கொத்து மல்லி, நந்தியாவட்.
காலையில போய் விட்டு
படுக்க.
<laughs>
அப்படி பாப்பா சொல்லுவீங்களா? நான்
நீங்களும் போங்க, நீங்களும் போங்க.
பாடா டேய். ஏய் கிளம்பு. அதுகிட்ட சொல்லு, என் ஃபோன் கிடக்குண்டு சார்ஜில்.
யார்கிட்ட?
அதுகிட்ட புரியிடும்.
அவரே
அவன் தான் வாரான்.
ஹாய் ப்ரோ, சொல்லுங்க. Where I from bro? Afnan. Afnan எங்க?
மேலே போய் கழுவுடா.
எங்க போடுறா ஃபில்டர் கூற எங்க கிடக்குண்டு? பூங்கண்டுல அடிச்சிட்டு 10 இங்கே தான் போட்டிக்காரு. ஆமா சரி, இங்க வந்து பாரு சியான். சும்மா இல்லை, வெளிநாட்டு ஃபில்டர்,
இதுக்கு தான் ஒரு பாமான்னு பேசுறேன். இதை போய்
வெளிநாட்டு ஃபில்டர். இங்க வந்து பாரு சியான், சியான் இங்க வா.
பேசுறேன்.
அம்மா கறிக்கு லூசு
மாற சுகம் ப்ரோ, அல்ஹம்துலில்லாஹ்.
மாக்காரி பேசினாலும் பொண்டாடி பேசினாலும்
இங்க பாரு, வெளிநாட்டு ஃபில்டர் எங்க கிடக்குன்னு பாத்தியா? ஆமாட்டா சரி.
பாப்பாட கட்டத்து
ஆ
ராத்திரி ராத்திரி இதில் வந்து சுண்டி விட்டா அதில் படுத்துட்டு அதில் குந்திட்டு.
அப்படியே வைத்திருக்கு வெளிநாட்டு ஃபில்டர்.
சொல்லிட்டாரு. இப்ப கொண்டு வந்து முடிஞ்ச உடனே இனி 10 இல்லையா
கொண்டு வந்தே முடிஞ்ச இல்லை, அதை பிடிச்சி அடுப்புக்குள்ள ஓட்டு விடுறேன் பின்னால.
முடியாது.
இந்த கையில மாட்டே இல்லை இன்னும்.
கையில என்ன பட்டி பூப்பட்டி மாதிரி எடுத்து விடு.
ஓ இவர் தான் எங்கள்ட வைரல் ப்ரோ. பாருங்க, இவர் தான் எங்கள்ட வைரல் ப்ரோ.
இந்த கைட்டாகிற மாடு கண்ணு கூப்பிட்டு சொல்லுங்க. கட்டட்டும் நேரத்துக்கு அந்த சொல்லுங்க.
நீ தான் சொல்லு, சொல்லு, கூப்பிட்டு சொல்லி விடு. உங்களை வா சாய். சாமி எங்கே போகிறா? அல்லாம்பள்ளிக்கா? அல்லாம்பள்ளிக்கா போகிறா? ம். நீ என்ன குழப்படி பண்ணினியா? பெரியப்பா கம்ப்ளைண்ட் பண்ணுது. ஆ மம்பட்டி எடு, அதை எடு, இதை எடு, கொலப்படி பண்ணினியா? மெய்யா சாஹி மெய்யா? இந்த சொல்லுது பெரியப்பா இல்லைன்னு சொல்கிறான். அவன் கொலை பண்ண இல்லையா மச்சான்? அது மகதி. அப்ப நீ ஒன்றும் பண்ண இல்லையா? மெய்தானா? நம்பலாமா? ஷுவரா? ஷுவரா நம்பலாமா? ஆ சியாண்ட மாமாட விட்டு மாடு வந்திக்கு.
இல்லாட்டி பாட்டிக்குள்ள வந்து கணக்கானே
ஹே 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 இங்கே போ, இங்கே ஹே
அடா
திரத்திட்டு இந்த மாட்டை. ஹே ஹே அது இதுக்குள்ளே போய்த்து, அதுக்குள்ளே போய்த்து, ஆ அது போய்த்துருமா.
அதுக்குள்ள போனா விடுங்க, அது அவங்க கண்டுக்கு போகும்.
இது யார்?
அதெல்லாம் கலைச்சு, அதெல்லாம் கலைச்சு.
ஹே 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 டேய் போடா, அங்கல போடா மாடு.
வாப்பா வாடா உள்ள.
ஹே பைக் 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 கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க. மாடல மிரண்டு போயிட்டு நீ அல்லா அந்த அங்கால கொண்டு ஓடிட்டு 5 ரூபா சைக்கிள் அதுக்குள்ள. அது ஒன்று வந்து அதுக்குள்ளால போயிட்டு வெளில. அது யார் வெளில? அதுதானே வேற யாரு அந்த போகுது. வேலி கீழி எல்லாம் உடச்சிடும் போல. இது டிஎஸ்ண்டா இவன்ட்டு தான். மாஜிதா மாவண்ணாலாம் மாஜிதா தானே? ஓ, டிஎஸ் வந்து அவன்ட தஸ்லீம்ட லெப்பைடு தான் நிற்கிது.
வாழைக்கட்டில வந்து சொன்னாரு.
ம், இது மாவண்ணாவெல்லாம் மாஜிதா தான்.
76 சொன்னா என்னப்பா?
வீட்டு மாடு வந்து நான் இதுக்கு ஊட்ட வித்துல மாடு.
ம்.
1.5 வயசு கரெக்டா பரவாயில்ல தானே வீட்டு.